மூலமற்றம் கொலை வழக்கில் 7 பேரை காவலர்கள் கைது செய்துள்ளனர். மூலமற்றம் மேலுக்காவு பகுதியைச் சேர்ந்த சாஜன் சாமுவேல் தான் கொலை செய்யப்பட்டது. 7 குற்றவாளிகளை காஞ்சார் காவலர்கள் கைது செய்துள்ளனர்.
மூலமட்டத்தில் பாயில் கெட்டி கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்ட உடலில் கொலை என்று உறுதி செய்யப்பட்டதை தொடர்ந்தான் காவல்துறை 7 பேரை கைது செய்தது. மூலமட்டம் தேக்கின் குப்பின் கரையில் கொலை செய்யப்பட்டு சாக்கில் கட்டி கைவிடப்பட்ட நிலையில்தான் மேலுகாவு பகுதியைச் சேர்ந்த சாஜன் சாமுவேலை கொலை செய்துள்ளது. இதற்கு சம்பந்தமான குற்றவாளிகளை தான் காவல்துறை கைது செய்தது. மூலமட்ட பகுதியைச் சேர்ந்த அகில் ராஜு, ராகுல் பிஜே, அஸ்வின் கண்ணன், ஷாரோன் பேபி, சிஜு ஜான்சன், பிரின்ஸ் ராஜேஷ், மனோஜ் ராமன் போன்றவர்கள் தான் கைது செய்யப்பட்டது. இன்னொரு குற்றவாளியான அரக்குளம் பகுதியைச் சேர்ந்த விஷ்ணு ஜெயனை பிடிப்பதற்காக காவல்துறை விசாரணை ஆரம்பித்தது. மொத்தம் 8 குற்றவாளிகள் தான். இதில் 2 பேர் தலைமறைவாக உள்ளனர். விஷ்ணு ஜெயன் காப்பா குற்றம் சாட்டப்பட்ட நபர். பாலா டிவைஎஸ்பியின் காஞ்சார் காவல்துறையின் தலைமையில் தான் குற்றவாளிகளை கொண்டு சென்று தகவல் சேகரிக்கப்பட்டது. குற்றவாளிகள் மரணமடைந்த சாஜனை மிக கொடூரமாக கொலை செய்துள்ளனர். இப்பொழுது கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளும் சாஜனும் ஏராளமான முறை மோதிக்கொண்டுள்ளனர். சாஜன் உயிரோடு இருந்தால் மிகப்பெரிய ஆபத்து வரும் என்ற நோக்கத்தில்தான் தற்பொழுதுள்ள இந்த கொலை. வாயில் துணியை வைத்த பின்பு தலை கடித்தும் உடல் முழுவதுமாக காயங்கள் ஏற்படுத்திக் கொண்டுதான் கொலை செய்துள்ளது என்று காவல்துறையிடம் குற்றவாளிகள் தெரிவித்துள்ளது. குற்றவாளிகள் எல்லாம் ஏராளமான கஞ்சா வழக்கிலும் திருட்டு வழக்கிலும் முக்கியமான நபர்கள். அரசியல்காரர்களின் பின்பலமே இவர்கள் இதுபோன்ற வளர முக்கிய காரணம் என்றும் காவல்துறை தெரிவித்துள்ளது. News bureau, Idukki.